நான் இந்த பகுதியில் தான் இருக்கேன். இந்த ரோடு வந்துட்டு இப்போ போட்ட ரோடு தான். இப்போ தான் கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை. ரெண்டு ஜேசிபி வச்சு லைட்டை நோண்டியாவது போட்டுருந்துருக்கலாம். ஒன்றுமே இல்லை, சும்மா அப்படியே போட்டுட்டு போயிட்டாருங்க. போட்டு போன ரோடை பார்த்தீங்கன்னாக்க இந்த பாருங்க, இதை பாருங்க, அப்படியே வந்துட்டு இருக்கு வண்டி. ஒரு வண்டி வந்ததுலேயே குழியாகி போயிடுச்சு ரோடு. சுத்தமாக வேஸ்ட் ரோடு போட்டதுலேயே. இதில் கவர்மெண்ட் காசு தான் வேஸ்ட் ஆகுது. ஒன்று கரெக்டான முறையில் ரோடு போடலாம், இல்லை போடாமே விட்டுடலாம்ல, காசாவது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்ல. எதுக்கு இந்த வேலை செய்கிறாங்கன்னே தெரியல. இந்த நேரத்தில் மேலே போட்டிருக்காரு, அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. ஒரு இப்போ லைட்டாக மழை வந்தாலே கம்ப்ளீட்டாக எதுவுமே இருக்காது இந்த இடத்துல, எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். இந்த வேலை செய்யாமல் இருக்கலாம்ல. அதுக்கு ஒன்று செஞ்சால் கவர்மெண்ட்டு கரெக்டான வேலை செய்யணும். பணம் எதுக்கு? பொதுமக்கள் பணம் தானே வேஸ்ட் ஆகுது. இது வேஸ்ட் ஆகாமே வச்சுருந்துருக்கலாம்.